எங்களால் முடிஞ்சதை எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு, ஆனால் வந்து லக் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இந்த வருடமாக தான், அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது அந்த லக் எங்கள் வசம் படுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பன்னெண்டு ராசியில் எந்தெந்த ராசிகள் வந்து உண்மையிலேயே அதிர்ஷ்டங்களை அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து மிதுன ராசியினர் வந்து ஏகப்பட்ட நன்மைகளை அடைய போகிறாங்க. ஓரளவுக்கு எல்லாமே மிக்ஸ்டான ஒரு பலனாக இருந்தாலும் வந்து இவங்களுக்கு அதிகப்படியாக வந்து நிறைய நன்மைகள் இவங்க வே வேலை விஷயமாகட்டும் இல்லை தொழில் சார்ந்தும் குடும்பம் சார்ந்தும் நிறைய நற்பலன்கள் இவங்களுக்கு ஏற்பட காத்துக்கிட்டு இருக்குது. ஓவராலாக இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி விருச்சிக ராசினர் விருச்சிக ராசினருக்கு வந்து பார்க்காத கஷ்டங்களே இல்லை, நாங்கள் படாத தோல்விகள் அவமானங்கள் எதுவுமே இல்லை, எப்பயுமே பிரச்சனையிலே சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க விருச்சிக ராசினர் கூட இந்த வருடம் வந்து பெரிய ரிலீஃபாக இருக்கும். நிறைய நன்மைகள் அவங்களுக்கு வர ஆரம்பிக்க போகுது. அதன் மூலமாக வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த மன அழுத்தம் அதெல்லாம் சுத்தமாக நீங்கி ஒரு நல்ல ஒரு பிரகாசமான லைஃபும் ஒரு லைஃப் ஸ்டைலும் அவங்களுக்கு அமைய போகுது. அதனால அவங்க வந்து கொஞ்சம் ரிலீஃபாக ஃபீல் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் வந்து அந்த அளவுக்கு இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள்லேருந்து ஒரு பெரிய ரிலீஃபாக அவங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ராசின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசினர். மகர ராசினருக்குமே வந்து தொழில் சார்ந்தும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். பண விஷயங்களில் தொழில் சார்ந்து நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய டைம் இது அப்படின்னு சொல்லலாம். அதனால அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிலேயும் சரி சொசைட்டிலேயும் சரி நல்ல ஒரு நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கக்கூடிய டைம் இது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசினருமே வந்து ரொம்ப லக் வந்து ஈர்த்து தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த வருடம் அவங்களுக்கு அமையுது. அடுத்து வந்து மீன ராசினர். மீன ராசினருக்கு அவங்க என்னென்ன தொடுறாங்களோ என்னென்ன விஷயங்கள் தொட்டாலும் தொடங்கக்கூடிய ஒரு டைம் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இவங்களுக்குமே வந்து சொசைட்டிலையும் சரி அவங்க வேலை செய்கிற இடத்துலையும் சரி நல்ல ஒரு நேம் அண்ட் ஃபேம் வந்து அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். நல்ல நற்பெயர்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஃபினான்ஷியலாகவும் நல்ல வீடு மனை அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இவங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். ஸோ இவங்களுமே வந்து இந்த அதிர்ஷ்ட ராசி அதிர்ஷ்டம் பெறும் ராசினர் லிஸ்ட்டில் இந்த மீன ராசினரும் வராங்க.